அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னம், காலபுருஷனுக்கு 8வது வீடு. காலபுருஷனுக்கு 8வது வீடு இருக்கிறதுனாலயே நாங்க வாழ்க்கையில நிறைய பேருக்கு நல்லதுதான் பண்ணியிருக்கிறோம். ஆனா எங்களை எல்லாரும் எப்படி நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ரொம்ப கெட்டவங்களா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப கோவக்காரங்களா, ரொம்ப சுயநலவாதியா எங்களை வந்து பாத்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க ஒரு ஒரு நிமிஷமும். அந்த அளவுக்கு வார்த்தைகளை கடுமையா விருச்சிக ராசி மேல எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க. அது எதுக்குங்க போட்டிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு துளியுமே பதில் இல்லை. ஆனாலுமே வெளியே எல்லாருமே, அதாவது 1 2 நம்ம கூட பழகுனவங்க தவிர்த்து மத்தவங்க எல்லாருமே எப்படி நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவனுக்கு என்ன, இவனுக்கு அங்கிருந்து காசு வருது, இங்கிருந்து காசு வருது அப்படின்னு உங்க மேல நிறைய ஏளனமா பேசக்கூடிய விஷயங்கள் தான் அதிகமா நடந்துட்டு இருக்கு. ஆனா யாருமே யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. முருகருக்கு மட்டும்தான் விருச்சிக ராசி பயப்படும். அது என்னைக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலுமே ஒரு நேரம் தாங்க, ரெண்டாவது நேரம் ரொம்ப துடிப்பா எந்திரிச்சு ஒரு விஷயத்த சாதிச்சு ஜெயிக்கக்கூடிய ராசி நம்ம விருச்சிக ராசி. நிறைய விஷயங்கள் வந்து 95% வாழ்க்கையில நல்லதுதான் பண்ணியிருக்கேன். ஆனா எனக்குன்னு 5% கூட மத்தவங்க திருப்பி பண்ணவே இல்லை அப்படின்னு நிறைய வருத்தங்களும் கவலைகளும் மனக்குழப்பங்களும் இருக்கு. நான் வந்து சம்பாரிச்சு வச்சிருந்த காசை எனக்குன்னு சேர்த்து வச்சிருந்தா இன்னைக்கு பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்து வச்சிருப்பேன் அப்படின்னு ஒருத்தங்க தன்னம்பிக்கையே சொல்றாங்கன்னா, அங்க விருச்சிகம் இருக்கு. அடுத்தவனுக்கு கொடுத்து கொடுத்தே நம்பிக்கை துரோகத்தால வீழக்கூடிய ராசி. ஐயா இவன் இப்படி பண்ண மாட்டான், அவன் இப்படி பண்ண மாட்டான், இவன் ரொம்ப நல்லவன், ரொம்ப வருஷமா பேசிட்டு இருக்கான் அப்படின்னு யாரை நீங்க நம்புறீங்களோ விருச்சிக ராசி, அவன் தான் உங்களை வந்து பாத்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு தயாரா இருப்பான். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லோருக்கும் நல்லதை நினைக்கிற நீங்க உங்களுக்கு யாருமே நல்லது நினைக்கவே இல்லை, ஏன் இப்படி எல்லாம் விட்டு ஒதுங்கி இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. நாங்களும் நல்லா தானே இருக்கோம், யதார்த்தமா தான் பேசுறோம். தூங்கும் போது கூட யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கெடுதலும் நினைக்காத ராசி நாங்க. எங்களுக்கு ஏங்க இப்படி நடக்குது பாருங்க. ராசிக்கு 4ல சனீஸ்வர பகவான், அம்மா கிட்ட இருந்து வரக்கூடிய அனைத்து ஆதரவையுமே கையில புடுங்கி வச்சுக்கிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. உங்க முன்னாடி எதுவுமே தெரியாதவன், எதுவுமே பண்ணாதவன், வாழ்க்கையை ஜீரோல இருந்து ஆரம்பிச்சவன்லாம் ரொம்பவே ஆடிட்டு இருக்கிறான். உங்களுக்கு எதுவும் தெரியாது, உங்களுக்கு இந்த பக்கம் நடக்கிறது என்னன்னு தெரியாது, அங்க நடக்கிறது என்னன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஆட்டங்கள் ரொம்ப அதிகம். எல்லாத்தையும் பொதுவாகவே வந்து விருச்சிகத்தை பொறுத்த வரையும் ஒரு இடத்துல தொட்டானா அவன் கெட்டான். அது என்னதான் இருந்தாலும் விருச்சிகம் பழி வாங்காம விடவே விடாது. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எல்லாமே தெரியும், என்னோட நாலேஜ்ல இருந்துதான் எல்லாமே நடந்தது அப்படின்னு அடுத்தவன் கொட்டத்தை அடக்கக்கூடிய ராசி நம்ம விருச்சிக ராசி. இது இவ்வளோ மன வலிகளும் வேதனைகள் இருந்தாலும் என்னைக்கும் பழையபடி வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்தை மிக உயரிய நிலைக்கு கொண்டு போறணும்னு அனுதினமும் தூங்காம ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா தேனீக்கள் மாதிரி உழைக்கக்கூடிய ராசியும் நம்ம விருச்சிக ராசி. ரொம்பவே சுறுசுறுப்பா இருப்பாங்க. சந்திரன் நீசம், அங்க சந்திரன் நீசங்கிறதுனால என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்த கரெக்டா தப்பான்னு சொல்ல மாட்டாங்க. சீக்கிரம் மத்தவங்கள நம்பிடுவாங்க. அந்த நம்பிக்கையினாலேயே வாழ்க்கையில அவ்வளோ பெரிய துரோகங்களும் வலிகளும் சந்திச்சக்கூடிய ராசி. இன்னைக்கு guru பார்க்குறாரு. guru பார்க்கறது கோடி நன்மைன்னு சொன்னாலுமே என்னங்க உயிர் மட்டும்தான் இருக்குதுங்க, வேற என்னங்க இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு வெறுப்பு தன்மையும் தட்டுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக தட்டுது. முருகப்பெருமானுடைய அருளால எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலுமே அது எல்லாமே தாண்டி ஜெயிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க. இந்த 2025 ஜனவரி guru மற்றும் சூரியனுடைய பலன்கள் எப்படி இருக்க போகுது? குருவின் பார்வையில மகர ராசிக்கு suriyan பயணிச்சு உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியை பார்க்கிறாரு. அப்ப இழந்ததை மீட்டெடுத்துருவோமா? நிறைய விஷயங்கள் பழசு வந்து நாங்க என்ன மாதிரியே இல்லை, முழுமையா மாறிட்டோம், அது எல்லாமே திருப்பி கிடைச்சிருமா? இந்த மாதிரியான கேள்விகள் மனசுல 1000 கேள்விகள் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கு. நீங்க சொன்னது எல்லாமே நடந்தது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல சொல்றது ஒண்ணு பழிச்சா கூட எங்களுக்கு அவ்வளோ ஒரு மன மகிழ்ச்சியும் திருப்தியும் நீங்க சொல்றது எனக்கு நிச்சயமா கேக்குது. இனி வரக்கூடிய காலங்கள்ல என்ன நாங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானாதிபதி பார்வையில guru பகவான் பயணிக்கிறது ஒரு நல்ல ஒரு யோகம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில்ல வந்து ஏற்ற இறக்கங்கள் நிறைய இருக்கு. என்னால தொழில ஜெயிக்க மாதிரி முன்ன மாதிரி முடியவே இல்லை. நிறைய போட்டிகள் பொறாமைகள் வந்தாலும் எனக்குன்னு ஒரு பேரு, என்னுடைய ஃபேஸ் வேல்யூக்குன்னு சில பேர் இருக்காங்க. இருந்தாலும் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சரியா நடத்தவே முடியல. வீட்டில் சொன்னாலுமே அவங்களும் சேர்ந்து என்ன மாதிரி மன கஷ்டங்கள் ஆயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக யார்கிட்டயும் சொல்லாமல் இருக்கிறோம். இவ்வளோ இவ்வளோ நஷ்டம் இருக்குது, இவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் இருக்கோம். யாருக்குமே தெரியாமல் திருப்பி பழையபடி அந்த தொழிலை ஓடக்கூடிய நேரம் வந்துருச்சா? நிறைய விஷயங்கள் எங்களுக்குன்னு ஒரு பார்ட்னர்ஷிப் சேர்ந்து அதன் மூலியமாக நாங்கள் பொருளாதாரத்தை ஈட்ட முடியுமா? ஏதாவது ஒரு வழி நடந்து அந்த நடக்கிறது மூலியமாக எங்களுக்கு தொழில் பழையபடி ஓடுமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா தொழில் ஸ்தானம் பலம் பெறுதுங்க. அதே போல தொழிலில் இஎம்ஐ, தொழிலுக்காக கடன் வாங்கினது, கடனுக்காக தொழில் அப்படின்னு தொடர்ந்து ஓடிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கொடுத்துட்டே இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தெரிஞ்சிரும் தெரியல அப்படிங்கிற மாதிரி கவலைகளாக இருக்கு. தொழிலில் வந்து என்ன ஆரம்பிச்சாலுமே, என்ன புதுசா முயற்சி பண்ணினாலுமே ஒரு வெற்றி அப்படிங்கிறது இல்லவே இல்லை அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல என்ன பொருள் நீங்க வச்சிருந்தாலுமே அந்த பொருளுக்கு உண்டான வியாபாரம் சக்தி யுக்தி அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கும். எப்பொழுதெல்லாம் guru பார்வையில 10ஆம் அதிபதி பயணிக்கக்கூடிய காலங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில முதல் தர யோகமாக இருக்கும். அப்ப தொழிலுக்கு இது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். எதுவுமே இல்லை அப்படின்னாலும் புதுசா ஒருத்தவங்க வந்து இந்த என்னுடைய தொழிலை நீ பாரு, நம்ம 2 பேரும் சேர்ந்து பண்ணலாம், ஒரு வளர்ச்சியை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தொழில் ஸ்தானம் பலம் பெறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளும் இந்த நேரத்துல உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்பவே கஷ்டமா இருக்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, சேமிக்க முடியவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல பணம் எல்லாமே, அதாவது 200 ரூபாய்க்கு வேலை செய்யற 100 ரூபா தான் கிடைக்குது அப்படின்னு நினைச்சு அது அந்த 100 ரூபாயும் வந்து அனுபவிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி 1000 கேள்விகள். கடனுக்கே போகுதுங்க.
தினக்கூலியாக வேலை செஞ்சாலுமே கடனுக்கே போகுதுங்க. அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள் எல்லாம் தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகளை தான் கொடுக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிச்சயமா முருகனுடைய அருளால பணத்தை சேமிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். வீண் செலவு, விரைய செலவு, தண்ட செலவு இது எல்லாமே படிப்படியாக குறையும். அடுத்த கட்ட வளர்ச்சி என்ன, இனிமேல் என்ன அப்படின்னு நோக்கி ஓடக்கூடிய காலமா இருக்கும். அதே போல குழந்தை செல்வம், போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. நிறைய குழந்தை பேருக்காக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. கல்யாணமாகி 5 வருஷம் ஆயிடுச்சு, 6 வருஷம் ஆயிடுச்சு, இனியும் குழந்தை அப்படிங்கிறது எனக்கு கேள்விக்குறியா இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை செல்வத்துக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் நிச்சயமாக எஸ். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு மட்டும் இல்லைங்க, பூர்வீகம் வந்து எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணவே முடியல, பூர்வீக சொத்தையும் அனுபவிக்கவே முடியல, பூர்வீகத்துக்கு போனாவே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து முன்னாடி வந்து நிற்கிது. எப்படி இதெல்லாமே கைகூடி, அதாவது கை கிட்ட வந்து திரும்பியும் வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டு போகக்கூடிய காலமாக இருக்குது. இது எல்லாமே ஸ்லோ ப்ராசஸாக நடக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எங்களை இடம் வீடு சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய வில்லங்களும் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்களும் படிப்படியாக குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக குறையும். அதே போல் இஎம்ஐ கடன் தான் இப்போ விருச்சிகத்துக்கு பெரிய பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ கடன்ல இருந்து நாங்கள் மீண்டு வெளியே வந்துருமா? நிறைய கடன், அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு கடன் இருக்குது, மாலா கடன் அந்த அளவுக்கு இருக்குது. இனியும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தெரிஞ்சு எங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாமே வந்து ஸ்பாயில் ஆகுமா? ஏன்னா விருச்சிகத்தை பொறுத்தவரையும் அதுதான் ரொம்ப வாழ்க்கையில ரொம்ப முக்கியமாக இருப்பாங்க. அப்போ அதில் ஒரு பிரச்சனை வரும்போது மட்டும்தான் அவங்க ரொம்ப பயப்படுவாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா? அதன் மூலியமாக 2-3 தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடந்தாலுமே நாங்கள் இந்த கடன்லேருந்து படிப்படியாக மீண்டு வெளியே வந்துடுவோம். இந்த மாதிரியான கேள்விகளுக்கும் குடும்ப ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் அம்மா சார்ந்த அப்பா சார்ந்த ஆதரவுகளும், எங்கிட்ட பணமே இல்லை, உங்ககிட்ட பணத்தை வாங்கி வச்சிருப்பாங்க, எங்கிட்ட பணமே இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நீங்கள் தான் கொடுத்து கொடுத்து காப்பாற்றிருப்பீங்க. இன்னைக்கு நீங்கள் கேட்டாலும் கொடுக்கறதுக்கு மாதிரி தயாராக இல்லை. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்பா சார்ந்த ஆதரவு நிச்சயமா கிடைக்கும். அப்பா இல்லைனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா என்ன நான் கொடுத்துருக்க பணத்தை நான் சேர்த்து வச்சிருக்கேன், இந்தா உன்னுடைய பணத்தை திருப்பி வச்சுக்கோ, இதெல்லாமே உன்னுடைய பணம் தான் அப்படின்னு ஏதோ ஒரு சூழ்நிலையில உதவக்கூடிய அம்மாவை நீங்க இந்த காலத்துல எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து நம்ம தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.